ஓம் சக்தி. தனக்கென்று ஒரு இஷ்ட தெய்வத்தை வரித்து கொள்ளாதவன், தனக்கென்று ஒரு குருவை தேர்ந்தெடுத்து கொள்ளாதவன், தன் இஷ்ட தெய்வத்தையும் குருவையும் பற்றி கொள்வதற்கு உரிய மந்திரங்கள் இல்லாதவன், அப்படிப்பட்டவன் எப்படிப்பட்ட மேதாவியாக இருந்தாலும், செல்வ சீமானாக இருந்தாலும், எத்தகைய உயர்ந்த பதவியில் இருந்தாலும், ஆன்மீகத்தை பொறுத்தவரை அவன் ஆன்மீகத்தில் அனாதையே ஆவான். சாத்திரங்கள் மூலம் அறியப்படும் உண்மை இது. உன் இஷ்ட தெய்வத்தை வெறும் கல் என்று கருதிவிடாதே. உன் குருவை சாதாரண மனிதர் என்று நினைக்காதே. மந்திரங்கள் வெறும் வார்த்தைகள் தானே என்று கருதாதே என்று தந்திர சாத்திரங்கள் எச்சரிக்கின்றன. அழகான மேனி, அழகான மனைவி, குறையற்ற புகழ், மேருமலை போல செல்வம் எல்லாம் ஒருவன் பெற்றிருக்கலாம். ஆனாலும் குரு அருள் என்ற ஒன்று இல்லாவிட்டால் என்ன இருந்து என்ன பயன்? பல துறையிலும் கற்றவனாக இருக்கலாம். நால் வேதம், அதன் 6 அங்கம், சிறந்த கவிதை திறன் எல்லாம் கற்றவனாக இருக்கலாம். ஆனால் ஒரு குருவின் திருவடியில் மனத்தை வைக்காதவனுக்கு என்ன இருந்து என்ன பயன்? தாரமும் குருவும் தலைவிதி வசப்படி என்பது பழமொழி. ஒருவனது இஷ்ட தெய்வத்தை காட்டித் தருபவர் குரு என்பது ஆன்மீக உலகின் பொது நியதி. ஆனால் பரம்பொருளான ஆதி பராசக்தியே இங்கே குருவை காட்டிக் கொடுத்தாள். அடிமட்டத்தில் இருக்கும் ஒரு பெரிய கூட்டத்திற்கு, ஆன்மீகத்தில் அனாதைகளாக இருந்த ஒரு கூட்டத்திற்கு அவளே ஒரு குருவை அடையாளம் காட்டினாள். அந்த குருவையே தெய்வமாக காட்டிக் கொடுத்தாள். அவளது பரம கருணைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. குரு மட்டுமா, குருவருளை பெறுவதற்குரிய உளவுகளையும் உத்திகளையும் கூட எடுத்துச் சொன்னாள். தெய்வ அருள் பெறவும் தெய்வத்தை அடையவும் குருமார்கள் தான் உளவுகளையும் உத்திகளையும் சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் இங்கு பரம்பொருளே குருவருள் பெறவும் திருவருள் பெறவும் உளவுகளையும் உத்திகளையும் சொல்லிக் கொடுத்தாள். கம்பி மூலம் மின்சாரம் பாய்வது போல, கருத்துக்கள் மூலம் பொருள் புரிவது போல, அடிகளார் மூலம்தான் என்னை நீங்கள் நெருங்க முடியும் என்பது அவளது அருள் வாக்கு. மனித குலத்திற்காக அருளப்பட்டது. கம்பளி பூச்சியும் வண்ணத்து பூச்சியும் பார்ப்பதற்கு மிகவும் அருவருக்கத்தக்கதாக இருக்கும். கம்பளி பூச்சியை கையால் தொடுவதற்கும் அச்சம் ஏற்படுவது இயல்பு. அந்த பூச்சி பக்குவம் அடைந்து அழகிய வண்ணத்து பூச்சியாக வெளிவரும்போது நம் கண்ணும் மனமும் ஆனந்தம் அடைகிறது. அதை கையால் பிடிப்பதற்கும் முயற்சிக்கிறோம். அதுபோல நீ கம்பளி பூச்சியின் தன்மையில் இருக்கிறாய். உன் மீது பாவ ரோமங்களும் சுயநல ரோமங்களும் இன்னும் பல்வேறு விதமான ரோமங்களும் மிக அடர்த்தியாக பார்ப்பதற்கு அருவெருப்பாக நீட்டிக்கொண்டிருக்கின்றன. உன்னருகே வருவதற்கும் பலர் அஞ்சுகின்றனர். கம்பளி பூச்சியானது இயல்பாகவே வண்ணத்து பூச்சியாக மாறிவிடும். ஆனால் மனித பூச்சியாகிய நீ நான் மாற்றினால்தான் மனித வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். கம்பளி பூச்சி நிலையிலிருந்து வண்ணத்து பூச்சியாக மாற மருவத்தூருக்கு வா என்று உன்னை அழைக்கிறேன். விரைந்து ஓடிவா, வாய்ப்பை தவறவிடாதே. இது உனக்கு மட்டுமல்ல, மனித குலத்திற்காக அருளப்பட்டது. தங்க குடத்தில் தேனும் வெள்ளி குடத்தில் பாலும் குடித்தாலும் மயானத்தில் மண் குடத்தில் தான் தண்ணீர் தெளித்தே தகனமாகிறான் மனிதன். பராசக்தியின் பெயர் பல யுகங்களாக குவிந்துள்ள கர்மாக்கள் மற்றும் பாவங்கள் மற்றும் ஆசைகளை நீக்குகிறது. ஒரு விளக்கின் ஏற்றம் பல்லாயிரம் ஆண்டுகளாக இருளில் இருக்கும் அறையை ஒளிரச் செய்வது போல அன்னை பராசக்தியின் நாமம் கோடி பிறவிகளின் இருளை போக்குகிறது. ஆசையுடன் பலவிதமான பலன்களை பெறுகிறார். இருப்பினும் எந்த விருப்பமும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் வழிபடும் போது பக்தன் அன்னை ஆதிபராசக்தியுடன் ஒன்றுகிறான். எல்லாமே அறியாமையால் உருவாகி உண்மையான அறிவால் கரைந்து விடுகிறது. வாழ்க்கையை அறிய முயலாதே, மனத்தை அறி. அப்போதுதான் வாழ்க்கையின் ரகசியங்கள் வெளிப்படும். எப்பொழுது உண்மையை அறியும் ஆர்வம் மனதில் எழுகிறதோ அப்பொழுது உலக விஷயங்கள் அர்த்தமற்றதாக தோன்றும். உலகத்தோடு இன்னும் கட்டுண்டு கிடப்பவர்களுக்கு ஞானிகளின் வார்த்தைகள் முட்களைப் போல இருக்கின்றன. பற்றுதல், ஆசை, இன்பம், துன்பம் போன்றவை புத்தி அல்லது மனம் செயல்படும் வரையில் இருப்பதாக உணரப்படுகிறது. ஆழ்ந்த உறக்கத்தில் மனம் இல்லாமல் போகும்போது அவை உணரப்படுவது இல்லை. ஆதலால் அவை மனத்திற்கு மட்டுமே உரியனவே அன்றி ஆத்மனுக்கு உரியவை அல்ல. பற்றியிரு, பற்றை விடு. இறைவனின் திருவடியை விடாமல் பற்றியிரு. அற்ப இன்ப துன்பம் தரும் உலகப்பற்றை விடு. ஆன்மீக ஒழுக்கங்கள் மூலம் கடந்த கால கர்மாவின் உறவுகள் துண்டிக்கப்படுகின்றன. தருமம் மறைந்து அதர்மம் தலை தூக்கிவிட்டது. என்னிடம் வருகிற நீ என்ன நினைக்க வேண்டும் தெரியுமா? அம்மா, உன்னை நான் மறந்து விட்டதால் என்னையும் நீ மறந்து விட்டாய் என்றுதான் நினைக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காகவே விழாக்கள். மகனே, ஆதி காலத்தில் மனிதன் எப்பசியுமின்றி என்னிலேயே தன் மனத்தை லயிக்க வைத்துக்கொண்டு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்து வந்தான். ஆனால் இன்றைய நிலை அப்படி இல்லை மகனே. தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகிறது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்ன பிறதான் தனது முக்கிய கடமையாகிறது என்று ஒவ்வொருவனும் நினைத்து கொண்டிருக்கிறானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளையும் தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவன் அவனுக்கு பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னை உணர, தன் வினையை அனுபவித்து கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனித பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கிறேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, உனது வினையை கழிப்பது என்பது எளிதான செயல் என்றா நினைத்து கொண்டாய்? அது அவ்வளவு சுலபமல்லடா. ஒருவன் வினையை கழித்து கொள்ளுகிற மார்க்கத்தை என் அருளால் தெரிந்து கொண்ட பின் அவன் அறியாமல் என் அருகே வர ஆரம்பிக்கிறான். எனவே நான் விளையாட்டிற்காக சோதனை தருவது போல பாவனை செய்தால் உடனே மனம் சோர்ந்து வினையை கழிக்கிற வேலையை விட்டுவிட்டு உலகியல் கடமைகளை செய்ய ஓடிவிடுகின்றான். ஆனால் என் ருசி கண்டவன் என்னை விட்டு நீங்க முடியுமா? மறுபடியும் தன் அகக்கடமையாற்ற வந்து விடுகிறான். இதனிடையில் நான் அவனுக்கு கொடுப்பது ஓய்வு என்பதை புரிந்து கொள் மகனே. மகனே, இதனுடைய தாத்பரியம் போக போகத்தான் விளங்கும். அன்னையின் அருள்வாக்கு. தினமும் காலையில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கும் போதும் இரவு படுத்து உறங்கச் செல்லும் போதும் அன்னையை பிரார்த்தனை செய்யும் பழக்கம் நமக்கு வர வேண்டும். எல்லோரும் பிரார்த்தனை செய்யலாம். எல்லையில்லாத கருணை கடலே, எங்கள் அம்மாவே, தாயே பராசக்தி, நீ எங்கள் மீது காட்டுகின்ற எல்லையில்லாத அன்பிற்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றிகள் உரித்தாகுக. எங்களை முழுமையாக உன்னிடம் அர்ப்பணித்து விட்டோம். உன் விருப்பப்படி எங்களை வழிநடத்து. எக்காலத்தும் எவ்வித தடையுமின்றி ஒருமுக சிந்தனையுடன் உன்னை நன்றாக வழிபடவும் தொண்டு செய்யவும் தியானம் செய்யவும் எங்களுக்கு ஆற்றலை கொடு. நின் அருளை எங்களுக்கு தந்தருள்க. அவ்வருள் எங்களுக்கு என்றென்றும் நிலைத்திருக்க அருள் புரிக. ஓம் தீயன செய்யினும் பொறுப்பாய் போற்றுவோம். ஓம் தாயாய் இருந்தமை காப்பாய் போற்றுவோம். எந்த நேரமும் மனதில் உச்சரிக்க வேண்டிய மந்திர வாக்கியம் ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. தினமும் காலை 10 அல்லது 15 நிமிடம், மாலை 10 அல்லது 15 நிமிடம் தியானம் கட்டாயம் பழக வேண்டும். நம் குழந்தைகளுக்கு தவறாமல் மூல மந்திரம் சொல்லிக் கொடுத்து காலையும் மாலையும் அம்மாவை வழிபட கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் குழந்தைகள் கழுத்தில் எப்போதும் அம்மாவின் டாலரை அணிவித்து இருக்க வேண்டும். நம் குழந்தைகளுக்கு அம்மா டாலரை அணிவித்து அவர்கள் மூல மந்திரம் சொல்லும்படி பழக்கிவிட்டால் போதும். அவர்களை பற்றிய அதிக கவலை நமக்கில்லை. ஓம் சக்தி. தினமும் என் அருள்வாக்கை படி.
நான் சொல்வதை கடைபிடித்து பாருங்கள். மந்திரங்களை படிப்பதை விட தினமும் அருள் வாக்குகளை படித்து பாருங்கள். எல்லாம் புரியும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.